Hi friends, welcome to Grandmas Gallery. நம்ம காரைக்குடி ஆன்டிக் மார்க்கெட்லேருந்து வாங்கிட்டு வந்த சில பொருட்களை இன்றைக்கி விற்பனைக்காக வைக்கிறேன். அதை பற்றின டீட்டெயில் தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இப்போ பார்க்குற பொருளில் எதுவும் பொருள் பிடிச்சிருந்து வாங்கணும்னு நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் என்னோட வாட்ஸ்அப் நம்பர் இருக்குது. அந்த நம்பருக்கே நீங்கள் வாட்ஸ்அப் மூலியமாகவே ஆர்டர் பண்ணலாம். எதுவும் டவுட் இருந்தால் மட்டும் இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். அது ஒரு வாட்ஸ்அப் லிங்க் தான். அதை கிளிக் பண்ணிங்கனாலே அதில் இருக்க ஒரு கேட்லாக் வரும். அதில் ஏற்கனவே இருக்க அவைலபிள் ப்ராடக்ட், அதோட ப்ரைஸ், இமேஜ், அந்த பொருள் இருக்க வீடியோ நம்பர்லாம் வரும். அதன் மூலியமாகவே ஏற்கனவே இருக்க அவைலபிள் ப்ராடக்ட்லேயும் சூஸ் பண்ணி வாங்கிக்கலாம். இன்றைக்கி நம்ம ஃபஸ்ட்டு பார்க்குறது பித்தளையில் இருக்கக்கூடிய ஒரு சின்ன விளக்கு தான். சின்ன விளக்காக இருந்தாலும் நல்லா அழுத்தமாக திருத்தமாக உள்ளது. அஞ்சு முக விளக்கு அந்த காலத்தில் உள்ளது. இப்போ வரதெல்லாம் அவ்வளோ அழுத்தம் இருக்காது. இது நல்லா அழுத்தமாக உள்ள உள்ளது. ரெண்டாக கலட்டிக்கக்கூடிய முடியும். நல்ல பெரிய விளக்கோட மாடல் எப்படியோ அதே மாதிரி மாடலில் செஞ்சுருக்கக்கூடியது. நாலு இன்ச்சு சைஸு, நல்லா கனமாக அழு இதாக இருக்கக்கூடியது தான். நாலு இன்ச்சு சைஸ் இருக்கக்கூடியது தொள்ளாயிரம் ரூபாய், நைன் ஹண்ட்ரட்னு விலை கொடுக்குறேங்க. அடுத்ததாக பார்க்குறது பித்தளையில் இருக்கக்கூடிய ஒரு முக்காலி தான். சின்ன சைஸ், இதுவும் மினி சைஸ் தான். நல்ல சின்ன சைஸாக இருந்தாலும் அழுத்தமாக, இதுவும் நல்லா அழுத்தமாக உள்ளது தான். ரெண்டு இன்ச்சுக்கு மூணு இன்ச்சு சைஸு. ஹைட்டு வந்து ரெண்டு இன்ச்சு இருக்கக்கூடியது, அகலம் வந்து மூணு இன்ச்சு இருக்கக்கூடியது. சின்னதாக நம்ம ஒரு சிலையோ இல்லைன்னா இப்போ இந்த விளக்கு வைக்கிறதுக்கு, மாடை விளக்கு வைக்கிறதோ இந்த மாதிரி விளக்கு வைக்கிறதுக்கெல்லாம் யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து முக்காலி வந்து செவன் ஹண்ட்ரட், எழுநூறுபான்னு விலை கொடுக்குறேங்க. ரெண்டையும் சேர்த்து வேணாலும் வாங்கிக்கலாம், தனித்தனியாக வேணாலும் வாங்கிக்கலாம். இதுலேயே டிசைன் எல்லாம் இருக்கக்கூடியது. சின்ன ஸ்டூலாக இருந்தாலும் டிசைன் உள்ளது தான். அடுத்ததாக பார்க்கறது பித்தளையில் இருக்கக்கூடிய ஒரு கெண்டி தான். கெண்டினா உங்களுக்கு அபிஷேகம், கோ சாமிகள் சிலையெல்லாம் வச்சுருக்கோம்னா அபிஷேகம் பண்ணுறதுக்கோ இல்லை என்ன எது தீர்த்தம் வச்சுக்கிறதுக்கோ எதுக்கு வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். சைஸ் வந்து ஒரு அஞ்சரை இன்ச்சு சைஸ், ஹைட் வந்து அஞ்சரை இன்ச்சு ஹைட் இருக்கக்கூடியது. ஒரு இரநூறு எம்எல், இரநூத்தம்பது எம்எல் கிட்ட பிடிக்கும் கெப்பாசிட்டி. ஆயிரத்தி நூறுரூபா, தௌசண்ட் ஹண்ட்ரட்னு விலை கொடுக்குறேன் அந்த கிண்டி. அடுத்ததாக பார்க்குறது ஒரு வடிகரண்டி தான். கரண்டி மாதிரி இல்லாமல் இது வடிகரண்டி, சின்ன சின்ன ஹோல்ஸ் இருக்கக்கூடியது. வடிகரண்டி ரொம்ப கிடைக்கிறது இல்லை, நல்ல கண்டிஷனில் இருக்குது. நல்ல பெரிய சைஸும் கூட. சைஸ் வந்து பார்த்தோம்னா பதினோரு இன்ச்சு சைஸ் இருக்கக்கூடியது. தொள்ளாயிரம் ரூபான்னு விலை கொடுக்குறேங்க, நைன் ஹண்ட்ரட். அடுத்து அடுத்து பார்க்குறது பித்தளையில் இருக்கக்கூடிய ஒரு சொம்பு தாங்க. இதுவும் நல்ல கண்டிஷனில் உள்ளது. நல்ல உள்ள ஈயம் பூசியே இருக்கக்கூடியது. நம்ம டைனிங் டேபிளில் தண்ணி எடுத்து வச்சுக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். நார்மல் வெயிட்டில் இருக்கக்கூடியது. உங்களுக்கு உள்ள ஈயம் பூசி இருக்கிறதுனால மல்டி பர்பஸாக எதுக்கு வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். நைன் ஹண்ட்ரட்னு விலை கொடுக்குறேன். அடுத்தது பக்கத்து பித்தளையில் இருக்கக்கூடிய ஒரு போசி தான். இது வந்து முழுக்கவே பொட்டடிச்சே செஞ்சுருக்கக்கூடிய ஒரு போசி குண்டான். உங்களுக்கு இதுவும் அப்போயெல்லாம் உளுந்து ஊற போடுறது, அரிசி ஊற போடுறது இதெல்லாம் இந்த மா இந்த பாத்திரத்தில் தான் செய்வாங்க. இது ரொம்ப பழமையானது. இந்த பொட்டடிச்சு வச்சுருக்கிறது ஃபுல்லாகவே அந்த காலத்து பாத்திரம். வாஷ் பண்ணாமல் போட்டிருக்கேன். எப்படி வாங்கினேன்னு அப்படியே போட்டிருக்கேன். வாஷ் பண்ணோம்னா இன்னும் நல்லா பளிச்சுன்னு இருக்கும். சைஸ் வந்து நாலு இன்ச்சுக்கு ஏழு இன்ச்சு சைஸ் இருக்கக்கூடியது. ஆயிரத்தி நானூறுபா, தௌசண்ட் ஃபோர் ஹண்ட்ரட்னு விலை கொடுக்குறேங்க. அடுத்தா பார்க்குறது பித்தளையில் இருக்கக்கூடிய ஒரு பாக்ஸ் தான். பாக்ஸ்னால் இது வந்து ஓலைச்சுவடியெல்லாம் வச்சு எடுத்துக்கக்கூடிய எடுத்துகிட்டு போகக்கூடிய ஒரு பாக்ஸு. டாக்குமெண்ட்ஸ் வச்சுக்கிறதுக்கு இப்போ வந்து ஏ ஃபோர் ஷீட் மாதிரி டாக்குமெண்ட்ஸ் வச்சுக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். ஆனால் அந்த காலத்தில் வந்து இந்த எவ்வளோ பழமையாக இருக்க பாருங்கள். ஒரு இடத்துல இது பண்ணி பார்த்துருக்குறாங்க. முழுக்க பித்தளையில் உள்ளது.
இதெல்லாம் ஆன்டிக் கேட்டகரியில் கலெக்ட் பண்ணுறதுனால எப்படி வாங்கணுமோ அப்படியே போட்டிருக்கேன். மெயினாக அந்த காலத்தில் ஓலைச்சுவடி வச்சு எடுத்துகிட்டு போகிறது, ரொம்ப பழமையான காலங்களில் உங்களுக்கு குதிரை சவாரி தான் அதிகமாக இருக்கும். அப்போ இந்த மாதிரி இதில் தான் ஓலைச்சுவடியோ இல்லை டாக்குமெண்ட்ஸோ வச்சு எடுத்துகிட்டு போகிறதுக்கு யூஸ் பண்ணது அப்படின்ற மாதிரி கடையில் சொன்னது தான். பத்து இன்ச்சுக்கு மூணு இன்ச்சு சைஸ் இருக்கக்கூடியது ஆயிரத்தி எண்ணூறு, தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரடுங்க அந்த பாக்ஸு. அடுத்ததாக பார்க்குறது ஒரு தேக்கில் இருக்கக்கூடிய சோத்து பலகை தான். இதுவும் நல்ல கண்டிஷனில் இருக்கக்கூடியது. இது மல்டிபர்பஸாக வித்தியாசமாக ஒவ்வொருத்தரும் அவங்கவுங்களோட இதுக்கு தகுந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கிறாங்க. சைஸ் வந்து ஒரு அடிக்கு ஆறு இன்ச்சு சைஸ் இருக்கக்கூடியது. தொள்ளாயிரம் ரூபான்னு விலை கொடுக்குறேங்க. அவங்க வெஜிடபிள் கட் பண்ணுறதுக்கு இல்லைன்னா டெக்கரேட்டிவ் பர்பஸ்க்கு எப்படி வேணாலும் யூஸ் பண்ணிக்கிறாங்க. அடுத்த பித்தளையில் காது வச்ச ஒரு தூக்கு தான். இதுவும் நல்ல வித்தியாசமாக காதும் வச்ச தூக்கு ப்ளஸ் கும்மல் மூடியாகவும் இருக்கக்கூடியது. எப்பயாவது அந்த மாதிரி கிடைக்கும். இதுவும் நல்ல கண்டிஷனில் இருக்குது. நல்லா பார்க்கவே அழகாக இருக்குது. நம்ம ஸ்டோரேஜ் பர்பஸ்க்கு யூஸ் பண்ணிக்கலாம். உள்ளே ஈயம் பூசி இருக்கிறதுனால அடுப்பில் வைக்கவுமே யூஸ் பண்ணிக்கலாம். சைஸ் ஆறரை இன்ச்சுக்கு ஆறரை இன்ச்சு சைஸ் இருக்கக்கூடியது. ரெண்டாயிரத்தி இரநூறு, டூ தௌசண்ட் டூ ஹண்ட்ரட்னு விலைக்கு கொடுக்குறேங்க. நல்ல வித்தியாசமான பொருள் தான். அடுத்ததாக பார்க்குறது பித்தளையில் இருக்கக்கூடிய பால் தூக்கு தான். பால் தூக்கு தொடர்ச்சியாக கேட்டுகிட்டே இருக்கிறதுனால, என்ன தூக்கு இல்லது பால் தூக்கு தொடர்ச்சியாக கேட்டுகிட்டு இருக்கிறதுனால கடைக்கு கடை போட்டிருக்கேன். இது வந்து கொஞ்சம் வித்தியாசமானது. இந்த கைப்பிடி வந்து நல்லா வளைவாக ரவுண்டாக இருக்கக்கூடியது. இது எப்போயா ஒவ்வொன்றும் ஒவ்வொரு விதமாக வரும். அந்த காலத்தில் அந்த மாதிரி செஞ்சுருக்காங்க. நல்லா வளைவாக கைப்பிடி வச்சு நல்லா மர கைப்பிடி வச்சு கொடுத்துருக்காங்க. பெருசு ஒன்று சின்னது ஒன்று. பெருசு ஒம்பது இன்ச்சு, சின்னது ஆறரை இன்ச்சு இருக்கக்கூடியது. ரெண்டுமே நல்ல கண்டிஷனில் இருக்குது. உள்ள ஈயம்லாம் நல்ல கண்டிஷனோட இருக்கக்கூடியது தான். பெருசு வந்து ரெண்டாயிரத்தி அறநூறுபா, டூ தௌசண்ட் சிக்ஸ் ஹண்ட்ரட்னு விலை கொடுக்குறேங்க. அது வந்து உங்களுக்கு ஒரு ரெண்டு லிட்டர் கிட்ட பிடிக்கக்கூடியது. சின்னது வந்து உங்களுக்கு ஆறரை இன்ச்சு சைஸ் இருக்கக்கூடியது. ஆயிரத்தி எண்ணூறு, தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரட்னு விலை கொடுக்குறேன். அது வந்து உங்களுக்கு ஒரு முக்கால் முக்கால் லிட்டர் கிட்ட பிடிக்கக்கூடியது. அடுத்ததாக பார்க்குறது வந்து ரெண்டுமே நல்ல கண்டிஷனாக இருக்குது. தனித்தனியாக வேணாலும் வாங்கிக்கலாம், சேர்ந்து வேணாலும் வாங்கிக்கலாம். ஏன்னா சிங்கிளாக போட சொல்லி கேட்கறதுனால நம்ம நம்ம கிடைக்கிறது நமக்கு ரெண்டும் ஒரே மாதிரி இருக்கிறதுனால போட்டிருக்கோம். வாங்குறது எப்படி வேணாலும் விருப்பப்பட்டு வாங்கிக்கலாம். அடுத்த பார்க்குறது பித்தளையில் இருக்கக்கூடிய ஒரு தாம்பாளத்தட்டு தான். தாம்பாளத்தட்டுனா இது அழுத்தமாக செட்டிநாடு சைடு இருக்கக்கூடிய ஒரு தாம்பாளத்தட்டு. மூணுமே நல்ல கண்டிஷனில் இருக்குது. உள்ள ஈயம் பூசி வரக்கூடியது. இது வந்து அந்த காலத்தில் பால்கோவா கிண்டுறது அந்த மாதிரி சமையல் சார்ந்த ச இதெல்லாம் செய்கிறதுக்கு பயன்படுத்தியிருக்காங்க. ஏன்னா உள்ள ஈயம் பூசி இருக்கிறதுனால, இல்லை சூடான பொருட்கள் ஆற வைக்கிறது அந்த மாதிரி இதுகளுக்கு பயன்படுத்தியிருக்காங்க. சைஸ் வந்து சின்னது எட்டரை இன்ச்சு, மீடியம் சைஸ் பத்து இன்ச்சு இருக்கக்கூடியது. பெருசு வந்து ஒரு அடி இருக்கக்கூடியது. மூணுமே நல்ல கண்டிஷனில் நல்ல ஒரே தகடில் அரும்பு மடக்கி செய்ய செஞ்சுருக்கக்கூடியது. இதெல்லாம் பார்த்தோம்னா அந்த அந்த வரும்பே பார்த்தோம்னா ஒன்றரை இன்ச்சு ரெண்டு இன்ச்சுக்கு இருக்கும் ஹைட்டுக்கு இருக்கும். அதே மாதிரி சுற்றிலும் கம்பி கொடுத்து வளைச்சிட்ருப்பாங்க, பித்தளை கம்பி கொடுத்து. அவ்வளோ நல்லா அழுத்தமாக இருக்கும். மூணையுமே செட்டாக தாங்க விலை கொடுக்குறேன். நாலாயிரத்தி எண்ணூறு, ஃபோர் தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரட்னு விலை கொடுக்குறேன். அடுத்தா பார்க்குறது மரவையில் இருக்கக்கூடிய ஒரு பீஸ் தான். மரவைனா இது வந்து பர்மா மரவை. நல்லா இதெல்லாம் வந்து ஒரிஜினலாக அந்த காலத்தில் உள்ளது, ரொம்ப வருஷங்களுக்கு முந்தைய இது ஆன்டிக் கேட்டகரியில் கலெக்ட் பண்ணுறது தான். உள்ள நல்லா மூங்கில்லையே மரவை மாதிரி செஞ்சு அதில் வந்து அதுக்கு மேலே ஒரிஜினலாக அந்த நேச்சுரல் டை போட்டு இந்த இந்த க கலர்லாம் வந்து நேச்சுரல் டையில் உள்ளது. பர்மா சைடு பாரம்பரிய முறையில் செய்யக்கூடியது தான்.
இதில் டிசைனும் இருக்குது. அதில் நிறைய ஒரு டிசைனும் கொடுத்துருக்காங்க. பர்மாவில் எழுத்துக்களும் இருக்குது அதில். இதில் பின்னாடி கீழே வந்து ஸ்டிக்கர் கொடுத்துருக்காங்க. பார்த்தோம்னாலே தெரியும். இதெல்லாம் ஒரு எண்பது நூறு வருஷத்துக்கு முன்னாடி உள்ளது. இன்றைக்கி செஞ்ச பளபளப்பில் இருக்க மாதிரி இருக்குது பாருங்கள். இது பேப்பர் ஸ்டிக்கரில் அது மேட் இன் பர்மான்னு போட்டிருக்கோம். பர்மாங்கிறது பேர் மாற்றி மியான்மார்னு பேர் மாற்றியே பல வருஷங்கள் ஆகிடுது. இதெல்லாம் வந்து ஆன்டிக் கேட்டகரியில் கலெக்ட் பண்ணுறது தான். அந்த மரவை ஆயிரத்தி அறநூறுபான்னு விலைக்கு கொடுக்குறேங்க. மூணு இன்ச்சுக்கு எட்டு இன்ச்சு சைஸ் இருக்கக்கூடியது. அடுத்ததாக பார்க்குறது மங்கில் இருக்கக்கூடிய ஒரு சின்ன பவுல் தான். இதுவும் டபுள் க கலர் இருக்கக்கூடியது, அகேட் வேர்னு சொல்லக்கூடியது. மங்கில் மூணு இன்ச்சுக்கு அஞ்சு இன்ச்சு சைஸ் சின்ன பவுலு. நல்லா போர்ஸ்லான்லேயே ப்ளூ ஒயிட் போர்ஸ்லான்ங்கிறது ரொம்ப ஃபேமஸ். அந்த இதெல்லாம் மங்கில் இந்த மாதிரி வர்றது ரொம்ப டிமாண்டாக போயிட்டுருக்கிறது தான். இது எயிட் ஹண்ட்ரட்னு விலைக்கு கொடுக்குறாங்க, எண்ணூறுரூபா. அடுத்ததாக பார்க்குறது தேக்கு மரத்தில் இருக்கக்கூடிய ஒரு பாக்ஸ் தான். ஒரு சின்ன சைஸில் இருக்கக்கூடிய ஒரு பாக்ஸு. அவ்வளோ ஸ்மூத்தாக செஞ்சுருக்குறாங்க. அந்த பின்னாடி இருக்கிற அந்த அந்த தாப்பால் இது கூட வெளியில் தெரியாது, அவ்வளோ உள்ளடக்கமாக அது இருக்கும். இன்றைக்கி இந்த மாதிரிலாம் செய்யறதுக்கு ஆள் கிடையாது. இதெல்லாம் பழைய பாக்ஸு, அந்த காலத்தில் உள்ள பர்மா தேக்கில் செஞ்சது தான். உள்ளே வந்து உங்களுக்கு இதுவும் நல்ல கண்டிஷனில் இருக்கிறது தான். உள்ளே வந்து உங்களுக்கு அந்த மரம் தெரியணுங்கிறதுக்காக வார்னிஷ் பண்ணியிருக்க மாட்டாங்க. நல்ல கண்டிஷனில் இருக்கக்கூடியது. ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாய், டூ தௌசண்ட் நைன் ஹண்ட்ரட்னு விலைக்கு கொடுக்குறேங்க. சைஸ் வந்து நாலு இன்ச்சு ஹைட்டு, நீள அகலம் பார்த்தோம்னா எட்டு இன்ச்சுக்கு அஞ்சரை இன்ச்சு இருக்கக்கூடியது. டூ தௌசண்ட் நைன் ஹண்ட்ரட் நல்ல கண்டிஷனில் உள்ள பாக்ஸு. அடுத்ததாக பார்க்குறது பித்தளையில் இருக்கக்கூடிய ரெண்டு இட்லி பாத்திரம் தான். ஒன்று வந்து பெரிய பெரிய சைஸ் ஒன்று, இன்னொன்று வந்து சின்ன சைஸ் ஒன்று. பெருசு வந்து நாலு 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 எட்டு இட்லி ஊற்றுற மாதிரி இருக்கக்கூடியது. அது ரெண்டுமே நல்ல கண்டிஷனில் உள்ளது தான். இந்த மேலே இருக்க கைப்பிடி எல்லாமே காஸ்டிங்கில் உள்ள கைப்பிடி. இன்றைக்கி வர்றதில்லை இந்த மாதிரிலாம். அழுத்தமாக இருக்கக்கூடியது. நாலு நாலு இட்லி ஊற்றக்கூடியது. இதெல்லாம் இப்போ வர பானை அதுக்கப் இதுக்கப் இது வந்து கொஞ்சம் ஓல்டு டைப்பு. அதுக்கப்புறம் மறுபடியும் வேறு டைப்பில் இப்போ வர இட்லி பாத்திரம் மாதிரி வந்திருக்கும் பித்தளையிலேயே. இது அதுக்கும் முந்தையது, கொஞ்சம் பழமையானது. மாடலை பார்த்து பா வச்சு தான் நம்ம சொல்கிறது. சைஸ் வந்து பதினோரு இன்ச்சுக்கு பத்து இன்ச்சு சைஸ் இருக்கக்கூடியது. நல்ல கண்டிஷனில் உள்ளதாங்க. ஆறாயிரத்தி அறநூறுபா, சிக்ஸ் தௌசண்ட் சிக்ஸ் ஹண்ட்ரட்னு விலைக்கு கொடுக்குறேங்க. அடுத்துலேயே அடுத்ததாக பார்க்குறது சின்ன சைஸு. அதுலேயே கொஞ்சம் சின்ன சைஸு. இது வந்து உங்களுக்கு ஒரே மாதிரி இதுலேயே சின்ன சைஸு. இது சின்னது வந்து எட்டு இன்ச்சுக்கு எட்டு இன்ச்சு சைஸ் இருக்கக்கூடியது. மூணு மூணு ஆறு இட்லி ஊற்றுற மாதிரியா இருக்கக்கூடியது கண்டிஷனில் உள்ளது இது. இதில் ஒரு பானை கிடைக்கிறதே பெரிய, எங்கேயாவது ஒரு இடத்துல தான் கிடைக்கும். நம்ம தேடி போனோம்னா பத்து கடை இருந்தாலுமே இந்த இந்த டைப் பானை கிடைக்காது. இதில் நமக்கு ரெண்டு பானை கிடச்சிருக்குது. ஒரே மாதிரியே ரெண்டு பானை கிடச்சிருக்குது. இது வந்து மூணு இட்லிக்கு மூணு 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 ஆறு இட்லி ஊற்றுற மாதிரி இருக்கக்கூடியது. எட்டு இன்ச்சுக்கு எட்டு இன்ச்சு சைஸு நாலாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாய், ஃபோர் தௌசண்ட் நைன் ஹண்ட்ரட்னு விலை கொடுக்குறேன்.
பெருசு வந்து ஆறாயிரத்தி அறநூறு, சிக்ஸ் தௌசண்ட் சிக்ஸ் ஹண்ட்ரட். சின்னது வந்து நாலாயிரத்தி தொள்ளாயிரம், ஃபோர் தௌசண்ட் நைன் ஹண்ட்ரட். சேர்த்து வேணாலும் வாங்கிக்கலாம், தனித்தனியாக வேணாலும் வாங்கிக்கலாம். ரெண்டுமே நல்ல கண்டிஷனில் உள்ளது தான். ஆன்டிக் கேட்டகரியில் கலெக்ட் பண்ணுறவங்க யூஸ் வாங்கிக்கலாம், வருஷம் உள்ளது. இன்றைக்கி நம்ம பார்க்குற பொருட்கள் அவ்வளோதாங்க. எல்லாமே உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புகிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.